நான் சொன்னேன், தமிழாய்ந்த தமிழறிந்த தமிழர்கள் ஒவ்வொருவரும் ஒவ்வொரு கவிஞரும் ஒரு புத்தகங்கள் எழுதினால் எத்தனை லட்சம் புத்தகங்கள் தமிழுக்கு கிடைக்கும் என்பதை சொன்னோம். தமிழ்நாட்டில் ஏறக்குறைய ஒரு பத்து லட்சம் கவிஞர்கள் இருக்கிறார்கள், இரண்டு லட்சம் சிறுகதை எழுத்தாளர்கள் இருக்கிறார்கள், ஒரு முன்னூறுலிருந்து நானூறு பேருக்கு மேல் உள்ள நாவலாசிரியர்கள், புதினங்கள் எழுதுகிறவர்கள் இருக்கிறார்கள். நானெல்லாம் எட்டாவது படிக்கும் போதே தினமணி கதைகளில் எழுதியவன். எனது பதிமூணு வயசுலேயே எழுதினேன். என்னுடைய இருபதாவது வயதிலே நான் கவிதை எழுத ஆரம்பித்தேன். இருபத்தைந்தாவது வயதிலே என் முதல் சிறுகதை இதயம் பேசுவது பத்திரிகையிலே பரிசு கதையாக வெளியானது. ஒரு இருநூறு சிறுகதைகள் இதுவரை வெளியாகிருக்கிறது. ஆனால் புத்தகமாக நான் போடவில்லை. நீலகண்ட தமிழன் ஐயா அவர்கள் தான் நீங்கள் புத்தகமாக போட வேண்டும் என்று சொல்லி ஒரு மூணு புத்தகம் போட்டிருக்கிறோம். இன்னும் சில புத்தகங்கள் வரும். இதை ஏன் சொல்கிறேன் என்று சொன்னால், பாரதி தன்னுடைய எழுத்தை எல்லாம் அன்றைக்கு யாருக்குமே தா காட்டாமல் அப்படியே மறைத்து வைத்திருந்தால் இன்றைக்கு பாரதியை பற்றி தெரிந்திருக்குமா? நமக்கு தெரிந்திருக்க வாய்ப்பில்லை. அதே போல பாரதிதாசன் தன்னுடைய எழுத்துக்களை எல்லாம் தன் ஆசிரியர் பட்டியலே வைத்து அந்த பள்ளியிலேயே வைத்து அவர் அடைக்காத்திருந்தால் இன்றைக்கு புரட்சி கவி பாரதிதாசன் நமக்கு கிடைத்திருக்க வாய்ப்பில்லை. இங்கே அமர்ந்திருக்கிற அமுத பாரதி ஐயா போன்றவர்கள், இன்னும் அப்துல் ரஹ்மான் இது போன்ற பெரிய பெரிய கவிஞர்கள் எல்லாம் தங்களுடைய எழுத்துக்களால் தமிழுக்கு சிறந்த சேவை செய்திருக்கிறார்கள், செய்து கொண்டு வருகிறார்கள். இது என்ன என்று சொன்னால், தான் பெற்ற